எட்டு கதையும் இந்த மாதிரி கதைகளெலாம் நான் கேட்குறது அந்த மாதிரி கதைகளாம் அந்த மாதிரி நான் எந்த மாதிரி சார் எந்த மாதிரி கதையா நீங்க எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாகவும் இருக்கலாம் வேற மாதிரியாகவும் இருக்கலாம் தெரியல சார் ஜெர்னியார் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டயலாக்கெல்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டயலாக்லாம் மாற்ற சொன்னேன் அவ்வளோ வல்கரா டயலாக்லாம் கொடுத்தீங்களே உங்களுக்கு எந்த டயலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா அதனால ஞாபகம் இல்லை சார் என்ன டைலாக் தூக்கணும்னு என்ன டைலாக் தூக்கணும் நீங்க பேசணும்னு சார் ஆசைப்படுறாரு சார் நிஜமா ஞாபகம் இல்ல பட் எனக்கு ரெண்டு மூணு லைன்ஸ் வந்து கொஞ்சம் மாத்த சொன்னதான் ஞாபகம் தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டோம் அப்படின்னு மற்றபடி வேற எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதுல ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை கவலைப்படாதீங்க நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன் சார் அப்போ தான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது ஸோ அதுக்கப்புறம் கதை எழுதும் போது நேச்சுரலி அது வச்சா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார் அதனால தான் சார் சார் சரவணன் ஓடிடி ப்ரொடியூசர் தான் சொல்லணும் ஓடிடி போயிட்டுருக்கு சார் வித் ஒரு நல்ல நம்புகிறோம் சரவணன் சரவணன் அந்த திண்டுக்கல் சரவணன் கிட்ட கொடுங்க

இல்லை ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கூட அவருக்கு அந்த ப்ரொடியூசர் கிட்டே இல்லை படம் பேர் தான் ஆட்ஸ் வச்சாங்க கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்தையும் ஹாட்ஸ்பாட் ஆக்கிட்டீங்க டைரெக்டர் கொஞ்சம் நேரத்தில் போல பழகுதா கீழே என்னடா என்ன கேள்வி கேட்குறாருன்னு என்ன அவ்வளோ கோவம் செகண்ட் காதை ரெண்டு கதையை எடுக்கலன்ற கோபமா இல்லை எடுன்ற கோவமா இல்லை எடுன்ற ஆதங்கம் ஏன்னா அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லா இருக்கும் அது வேற லெவலில் இருக்கும் நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் விக்னேஷ் கார்த்திகை பற்றி

ஐயோ கை தெரியாமல் பட்டுகிடுச்சுன்னா அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுனே பட் எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் தெரியும்ல இவ்வளோதான் நடக்கும் அப்படின்னு ஆனால் அவ்வளோதானே நடந்தது அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி ஒரு அண்ணன் இல்லை தேங்க்ஸ் சார் சார் அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் எவ்வளவோ பெண் உரிமை கதைகள் வந்துருக்குது ஆனால் இந்த படத்துல நீங்க நான் தான் இந்த படத்துல நீங்க பண்ணியிருக்கிற பெண் உரிமை உண்மையாவே ஆமா அப்படின்னு தோண வச்சு அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம் அதாவது நான் என் ரிவியூல கூட சொல்லியிருப்பேன் கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக என்ன மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையா நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்ல கற்பனை தானா இல்ல சார் எல்லாருமே நானும் வள வளர்ந்த பீரியட்ல ஸ்டார்டிங்ல அப்படிதான் தான் இல்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்ல இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மீன் சார் ஜி அந்த பாட்டு அதுதான் அந்த காண்டம் வச்சுருக்கேன் சீன்ஸ் அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் வச்சு ஆமா ஆமா ஆமாம் அதான் பசங்களுக்குன்னா ஒன்று பொண்ணுக்குன்னால் இப்படியா அப்படி இல்லை முன்னே இந்தி படங்களில் வந்து இப்போது போல்டாக வர ஆரம்பிச்சிடுச்சி ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அது அந்த சார் கே பாலச்சந்தர் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரில அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ஜில் காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அதை அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும்போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்டில் நடந்த அந்த காமெடி போஷன் இருக்குதுல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துடுமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும்போது ரொம்ப பிடிச்சிருந்துது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலை தியேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்குது ஸோ

அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கப்புறம் சரி பண்ணலாம்னு ஒரு நெறியா வந்துச்சு தலைவா அவங்க பாருங்க சார் ஆமா சார் சார் ஹாட்ஸ்பார்ட் டூ நான் அந்த அங்கிள் என்ன யோசிக்கவே இல்லை வெறும்ன விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படி தான் இருக்கு இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனி தனியா நாலு கதையாக தான் இருந்தது சில்லுக்கர்பட்டி மாதிரி தான் இருந்தது சில்லுக்கர்பட்டி மாதிரி லஸ்டோர் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளாக தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டேரக்டர் கிட்ட சொல்ற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வாக்கு வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கேருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமா இந்த கோயின்சிடன்ஸ் நானும் யோசிக்கல அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மீட்டர் நோக்கம் அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் அது இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின்னு அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லக்ஷ்மி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோடை மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆன்லை சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதாவது அருவி அந்த கேரக்டர் ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்ததாக கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுறேன் நான் என்ன இதோட முடிச்சு சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் முத வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்லூன் பார்த்தீங்கன்னா நாளே கொஞ்சம் தூக்குனுச்சு அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறனால உங்களுக்குமே அந்த அடிய அது ஏற்பட்டுருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியால இருந்து யாரும் என்கிட்ட நான் எதுவும் தப்பா சொல்லல சார் அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோல குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்றது மட்டும் தான் தப்புன்னு சொல்லிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசல சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லாதான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக பெரிய ப்ரொடக்ஷன்னா அது டோட்டலா வேற சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏத்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு சோ அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னிக்கே ஹவுஸ்ஃபுல்லாது ஆனால் ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸே ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்லை அந்த தேட்டர்ல பாக்கணும் அந்த ஏரியாவில் பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவன் அங்கிருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லைன்னா நைட் நைட் ஷோ மெரினா மாலில் இருக்கு மெரினா மெரினாமாலுக்கு போனோம் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்கு தான் தேட்டரு சைட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்ல டாக் இருக்குது வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்கு மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும் போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதான் ரெக்வெஸ்ட்டாக சொல்கிறேன் சார்